கமலா தியேட்டரில் அண்ணாமலை படத்தை வந்து ரசிகர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டுருக்காங்க. நேற்று வந்து அண்ணாமலை படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க கமலா தியேட்டரில். ரசிகர்கள் எல்லாரும் சும்மா குவிந்த வண்ணம் இருக்காங்க. முன்பதிவுலே மிகப்பெரிய சாதனைகள்லாம் பண்ணியிருந்தது. ஏன்னா 32 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு திரைப்படம் வந்து ஹவுஸ்ஃபுல் ஆகுது அப்படிங்கிற விஷயம்லாம், அதுவும் பெரிய ஸ்க்ரீனில் போட்டு ஹவுஸ்ஃபுல் ஆகுது அப்படிங்கிற விஷயம்லாம் மிகப்பெரிய விஷயந்தான். அது மற்ற நடிகர்களுக்கு கொஞ்சம் சாத்தியமில்லாத விஷயமும் கூட. தலைவரோட படம் அப்படின்னாலே அது எந்த படமாக இருந்தாலும் எப்போ போட்டாலும் ரசிகர்கள் வந்து அதை திருவிழா போல் கொண்டாடுவாங்க. அதே போல் தான் அண்ணாமலை படத்தையும் ரசிகர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடிட்டுருக்காங்க. இன்றைக்கி அண்ணாமலை படத்துக்கான அந்த காட்சிக்கான ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. நாளைக்கும் பார்த்திங்கன்னா அண்ணாமலை படத்துக்கு ஹவுஸ்ஃபுல் ஆக போகுது. இன்னும் ஒரு சில டிக்கெட்டு மட்டும்தான் இருக்குது. 32 வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்குமா அப்படின்னு திரைத்துறையினர் எல்லாரும் ஆச்சரியத்தில் தான் பார்க்குறாங்க. பட் தலைவருக்கோ தலைவரோட ஃபேன்ஸுக்கோ ஆச்சரியமே கிடையாது. ஏன்னா இது தலைவரோட படம்.